அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரை பத்து சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிக்குது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரை பத்து சென்ட்டுங்க. உங்களுக்கு தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி வருங்க. அருமையான செம்மண் பூமி, பிஏபி பாசன வசதியோடய அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. சுற்றியுமே நல்லா விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியாங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலுங்க. உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு டு நாலு இடம் காட்டுறேங்க. எந்த இடம் சூட்டபிள் ஆகுதோ குறைஞ்ச விலைக்கு பேசி வாங்கி தரோம். நன்றி, வணக்கம்.